மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. இந்த இளம் வயதில் ஜோதிட ஆர்வங்கள் அளவுக்கு அதிகமாகும். படித்ததோ ஆசிரியர் துறை, ஆனால் தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு என்ன காரணம் என்று ஜோதிடத்தை ஆராயும் போது இதற்குள் இவ்வளவு தகவல்கள் இருக்கிறதா என்பதை உணர்ந்து இளம் வயதில் முழுநேர ஜோதிடராக திகழ்ந்து கொண்டு வருகிறார். கர்மா ஜோதிடம், வாழ்வியல் பரிகாரம் என்று பல வகையில் எளிமையான முறையில் பிரச்சனைக்குரிய வழிமுறைகளை தன்னை நாடி வரும் வாடிக்கையாளர்கள் மற்றும் ஜோதிட அன்பர்களுக்கு சிறப்பான முறையில் சொல்லிக் கொடுத்து பல சேவைகள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். மக்களுக்கு உதவிகள், ஜோதிட சங்கங்களுக்கு உதவிகள் என்று பல வகையில் செய்து கொண்டு வருகிறார். குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த பிரபஞ்ச ஜோதிட குழுவின் தலைவராகவும் பொறுப்பேற்று மிக சிறப்பான முறையில் செயல்படுத்திக் கொண்டு வருகிறார். இப்படி தொடர்ந்து சேவை செய்து கொண்டு வரும் VALLARASU DINESH RAJA ஐயா அவர்களுக்கு ஜோதிட கலையரசு என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.